ஹாய்ங்கோ, நீ காலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இவர் இப்போ தாங்க நம்ம அண்ணன் பறிச்சு மூடி வச்சுட்டு போனோம். அது மாயத்தில் பறிச்சு போட்டு வச்சுருக்குது. எங்கள் டைகர் தான் என்ன ஏன்னா எந்திரிச்சு டைகர் மேலே சோத்தொன்று வச்சுக்கோ. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் அறிவுங்கிறதே கிடையாது. என்ன பறிச்சு பறிச்சு ரெண்டாடு பறிச்சு பறிச்சு இப்போ தானே கூட்டணும். குப்புற விழுந்துட்டு சும்மா படுக்கிறதுக்கு உனக்கு இடமே இல்லை. ஆ போயிரும் முதல்ல அந்த பக்கம். எங்கேயாச்சும் வந்து பறிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, சாத்தி விட்டுரும் பார்த்துக்க. வேன் இப்போ தான் மூடி வச்சுட்டு போனேன். மூடி வச்சுட்டு போய் ஒரு பத்து நிமிஷம் கூட வீட்டில் உட்காரலிங்க. இப்போ தான் கூட்டி விட்டு போட்டு மூடி வச்சு போட்டு போய் வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்தேன். லைனிங் துணி வெட்டி கொடுத்து போட்டு வந்தேன். அதுவும் மாயத்தில் வந்து பறிச்சு வச்சுருக்குது. நேரம் நேரம் பறிச்சு பறிச்சு வச்சிடுறது. இதே வேலையாக போச்சு. டைகர் வா சொல்கிறோம், சாத்திரம் பார் சாத்து, இடமே இல்லாத மாதிரி. நம்ம எதை சித்த நேரம் வீட்டில் இருக்கிற அன்னைக்கு வாழை மரத்துக்கடியில் வந்து குழு குழுன்னு சரி சித்த உட்காரலாம்னு வந்தோம்னா மண்ணை போட்டு பறிச்சு வச்சுருக்குதுங்க ஒரு சாமர்த்தியை. சிக்கன் குழம்பு, ரத்த பொரியல் நல்லா இருந்துச்சுங்க. சாப்பிட்டோம் செஞ்சு. என்னங்க சளிக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. முட்டை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன் மார்க்கெட்லேருந்து, சரிங்களா? நைட்டு என்ன பண்ணோன்னே முட்டையை போட்டு முட்டை வெங்காயம் பச்சை மிளகா வெட்டி ஆம்லெட் போட்டு பெப்பர் போட்டு சாப்பிடுவோங்க. தொண்டைக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஏனுங்க சளி இருமல் இருக்குது, அதனால தான் இந்நேரம் ஆகி போயிடுதுங்க. எப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி வேலை செஞ்சாலும் சரி அந்நேரம் ஆகி போயிடுது. ஞாயிற்று என்ன வாரம் பூராலும் நேரத்தோடு எழுந்திரிச்சி வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும்னு அறக்க பறக்க செஞ்சாலும் அதே நேரமாயிடுது. வீட்டிலேருந்து செஞ்சாலும் அதே நேரமாயிடுது. அது ஞாயிற்றுக்கிழமையானா மணி ஒன்றாகி போயிடுது. கறியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெங்காயம் தொளிச்சு வணக்கி ஆட்டி தேவட்டி வச்சு சோறாக்கி குக்கர் வேறு ரெண்டு குக்கர்லேயும் பெல்ட்டு வேறு பிஞ்சு போச்சுங்க. அது வேறு இல்லாத குக்கர் வேறு இல்லாத சட்டியில் ஆக்கிட்டுருக்குறேங்க இந்த வாரமே.
குக்கர் இருந்ததுன்னா விசில் வந்தால் போதும், இறக்கி வச்சிடலாம். அது இல்லாதபடிக்கு க சட்டியில் ஆக்கிறது நல்லது தாங்க, உடம்புக்கு நல்லது தான். குக்கர் சாப்பாடை விட சட்டியில் ஆக்கி சாப்பிட்டா நல்லது தான் உடம்புக்கு. ஆனால் கஞ்சி வடிக்கணுமெல்லாம் பக்கத்துலையே இருந்தாகணும், பார்த்துக்கோணும். வேகிற வரைக்கும் பக்கத்துலையே இருக்கணும், கஞ்சி வடிக்கணும். குக்கர்னால் அந்த தொல்லை இல்லாத ஒன்று தான். சாயந்தரம் போய் கிருஷ்ணா ஸ்டோர் போய் ரெண்டு பெல்ட்டு வாங்கிட்டு வரணும். பெரிய குக்கர்லேயும் போயிடுச்சுங்க, சின்ன குக்கர்லேயும் போயிடுச்சு. காலையில் சோறாக்குற ச குக்கரும் பெல்ட்டு போயிடுச்சு, நைட் சோறாக்குற குக்கரும் பெல்ட்டு போயிடுச்சு. என்ன பண்ணுறதுங்க? அரிசி அறுபது ரூபா எழுபது ரூபா போட்டு சட்டியில் ஆக்குனா கெட்டு போயிடுதுங்க இந்த வெய்ய காலத்துக்கு. குக்கரில் ஆக்குனா கெடாது, நம்ம சட்டியில் ஆக்கி வச்சோம்னா கெட்டு போயிடுதுங்க. அரிசி எழுபது ரூபா அறுபது ரூபாய்ங்க ஒரு கிலோ வாங்கி கெட்டு கெட்டு கீழே எடுத்து கொட்டுறக்கு எங்கே போகிறது? ஏனுங்க அதுக்கு வேண்டிய பெல்ட்டு வாங்கிட்டு வரோம். ஆனால் உடம்பு ஆரோக்கியம்னு பார்த்தீங்கன்னா சட்டியில் செஞ்சு ஆக்கணும், சாப்பிட்டா தான் உடம்பு ஆரோக்கியம். என்ன பண்ணுறதுங்க, கால சூழ்நிலை அப்படி இல்லைங்களே நம்மளுக்கு. மார்க்கெட் ஜாமான் வாங்கணுங்க, மளிகை ஜாமான். குக்கர் எவ்வளோங்க?
ஆயிரம்
இது எத்தனை லிட்டரு?
அஞ்சு.
அஞ்சு லிட்டரா?
ம்.
சரி சரி. நானே இப்போ தான் குக்கரை குக்கர் பெல்ட் பிஞ்சு போச்சுன்னு பேசிகிட்டு இருந்தேன். குக்கர் ஒன்று வாங்கிட்டு போகிறாங்க ரொம்ப. காலையில் ஒரு ஐயன் கொண்டு வருவார் குக்கரு, எங்கேங்க இப்போ வாங்குறதே இல்லை. பார்க்கல, நாளைக்கு இது வந்தால் குக்கர் நல்லா இருந்ததுன்னா இது எடுக்கலாம். ம் ம் உனக்கு ஒரு குக்கர் ஒன்று வாங்கணும் புதுசு. ஐயையோ, ஆயிரம் ரூபாயாமாங்க அஞ்சு லிட்டர் குக்கர். ஐநூறுரூவா ஏழ்நூற்றம்பது ரூபாய்க்கு இருந்தது, இன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் நம்ம சம்பளம்னா அங்கேயே தான் நிற்கிது. என்னங்க சீக்கிரம் இந்த வருஷத்துக்குள்ளைங்க ஏன்னா எப்படியாவது கொஞ்சம் கடனையெல்லாம் கொஞ்சம் நெருக்கி விட்டு போட்டு கடையை ஸ்டார்ட் பண்ணணுங்க, டெய்லர் கடையை. ஏன்னா இது வேலைக்கு போய் போய் அலைஞ்சிட்டு அலைஞ்சிட்டு நம்மளால் வர முடியலைங்க.
அந்த நேரத்துக்கு போயிட்டு போயிட்டு சீரழிய முடியல. கம்முன்னு கடை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாட்டுக்கு சிவனேன்னு போய் உட்காந்து தைச்சி போட்டு நம்ம வேலை என்னங்க, ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு ஜாக்கெட் தைச்சா கூட போதும். அதே காசு தான் கம்பெனிக்கு போனாலும் வருது. ஆனால் இருந்தாலும் நம்ம சொந்த தொழிலாக இருந்தால் அது வேறு வாடு இல்லைங்களா? சீக்கிரங்க என்ன எனக்கே எப்போ தான் இந்த இந்த கால நேரமெல்லாம் மாறுன்னு தெரியல. சூழ்ச்சி பண்ணி என் வாழ்க்கையவே கெடுத்து வச்சுட்டாங்க. என்ன கம்முன்னு சிவனேன்னு கடை போட்டு துணியெல்லாம் தைச்சி நல்லா பொழைச்சிட்ருந்தேன். அது பொறுக்க மாட்டாத சூழ்ச்சி சதி பண்ணி என் வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க. என் வாழ்க்கையை கெடுத்துட்டு நல்லா இருக்கிறாங்க. நான் என்ன சீரழிஞ்சிட்ருக்கிறேங்க. ஒன்று போக ஒன்று பிரச்சனை போக பிரச்சனை என்னை வந்து சுற்றி நான் தேவையே இல்லாத பிரச்சனைகள்லாம் என்னை தேடி வந்துட்டுருக்குதுங்க. நம்ம யாருக்கிட்ட போய் என்ன சொல்லி புலம்புறது? சீக்கிரமாக எப்படியாவது கொஞ்சம் கடனை கட்டிட்டு கடைக்கு ஏதோ ஒரு கடை பார்த்துங்க, ஒரு நல்ல பக்கம் கடை பிடிச்சி டெய்லர் கடை போடணுங்க. கடை திருப்பி ஸ்டார்ட் பண்ணால் தான். பார்ட்னர் போட்டு கொஞ்ச நாள் செஞ்சிட்ருந்தேங்க, அது சரிப்பட்டு வரல. என்னங்க பார்ட்னர் போட்டு செஞ்சு ஒன்றும் தோது வரல. அது நம்மளுக்கு எலிவங்கா சொல்லுவாங்கள்ல ஒரு பழமொழி, எலிவங்கா இருந்தாலும் தனி வங்கா இருக்கணும். அது மாதிரி நம்மளுக்குன்னு சொந்தமாக தனியாக இருக்கணுங்க. அப்போ தான் என்ன இது வந்தாலும் நம்ம பார்த்துக்க முடியும். அதுதான் முயற்சி பண்ணிகிட்ருக்குறேங்க, பார்க்கலாம். அது கூடிய சீக்கிரம் இந்த வருஷத்துக்குள்ளே நல்லபடியாக ஒரு ஏதோ ஒரு தொழில் அமைச்சிக்கணும். கைத்தொழிலெல்லாம் இருக்குதுன்னு வைங்க, டெய்லரிங் தான், அதையவே ஸ்டார்ட் பண்ணணுன்னு நினைக்கிறேன். எனக்கு அதுக்கு மட்டும் எனக்கு நல்ல வழி கிடச்சதுன்னா போதும். நான் பாட்டுக்கு சிவனேன்னு எங்கேயோ மிஷினை போட்டு கம்முன்னு உட்காந்து பொழுதுக்கு தைச்சி போட்டு உட்காந்துக்குவேன். சதி செஞ்சு சதி செஞ்சு என் வாழ்க்கையவே சீரழிச்சு விட்டுட்டாங்க. அதில் என்ன தான் கிடைக்கிதோ. ஆனால் இதெல்லாம் நிலைக்குமா என்னென்னு தான் தெரியல அவங்களுக்கு. கெடுதல் பண்ணுறவங்க நல்லா பொழைக்கிறாங்க. ஆனால் கெடுத்து ஒருத்தர் கெடுத்து நல்லா பொழைக்கணுன்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் நம்மளாம் பாடுபட்டு நல்லா வாழணும், நாலு பேர்த்துக்கு முன்னாடியே நாலு பேர்த்தாட்டம் நம்மளும் பாடுபட்டு நல்லா வாழணும்னு ஆசைப்பட்டோம்னு வச்சுக்கோங்க, நாய் படாத பாடு தான் பட வேண்டியதாக இருக்குது. கெட்டதுக்கு தான் இந்த காலத்தில் மதிப்பு, நல்லதுக்கெல்லாம் இல்லைங்க. பழமொழி சொல்கிறாங்கல்ல, என்ன ஆதியில் வந்தவன் வீதியில் நிற்கிறான், நேற்று வந்தவன் நடு வீட்டில் நெய் சோறு திங்கிறான்னு. அது நெசந்த ஆதியிலேருந்து நம்ம பாடுபட்டு நம்ம செய்யுது, நம்ம ஏதோ அடுத்தவங்க இதுக்கு போகாத படிக்கு நம்ம பாட்டுக்கு நமக்கு தெரிஞ்ச தொழிலை வச்சு நம்ம முன்னேறி சம்பாரித்து சாப்பிட்டு குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருந்தோம். அது பிடிக்கக்கூடாது, இவ நல்லாவே இருக்கக்கூடாது, நாசமாக போகணும், இவளை எப்படியாவது கெடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சதி செஞ்சு சூழ்ச்சி பண்ணி என் என் பொழப்பு, என் என் தொழில், என் குடும்பம் எல்லாத்தையுமே கெடுத்துட்டாங்க. அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, நான் என்ன சீரழிஞ்சிட்டு தான் இருக்கேன். கெடுக்கிறவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, கெடுக்கிறவங்களுக்கு தான் அந்த கடவுள் கூட வழி விடுதுங்க.
சரிங்க, ஓகே, பாய்ங்க. நல்லபடியாக தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், அதுதான் என்னோடய ஆசை. பாய்ங்க.